ஏதோ பைத்தியகார ஆஸ்பத்திரியில தப்பிச்சு வந்த பைத்தியத்தை பார்த்த மாதிரி பாக்குறீங்க பெரிய பெரிய ஜீனிஸ் எல்லாம் பைத்தி தான் இருப்பாங்க அமெரிக்காவுக்கு போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சு ஸ்டேட்லயே ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் லண்டன் பாரிஸ் ஜெர்மன் இத்தாலி மாஸ்கோ ஜப்பான் இங்கெல்லாம் கம்ப்யூட்டர் ஸ்பாட்டுக்கு என்ன நோ என்னுடைய திறமையை நான் பிறந்த இந்த இந்திய மண்ணுக்கு தான் காட்டுவேன்னு முத முதல்ல இங்க காலடி எடுத்து வச்சிருக்கேன் நீங்க சொல்றதை நம்பவே முடியலையே இப்படிதான் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார் நம்பல ஒரு நாள் உலக மேப்ப காட்டி நம்ம நாடு எங்கடா இருக்குன்னு கேட்டாரு நம்ம நாட்டை நான் காட்டி கொடுக்க மாட்டேன்னு சரி இமயமலை எங்கடா இருக்குன்னாரு சார் இவ்வளவு படிச்சிருக்கீங்களே உங்களுக்கு இமயமலை இருக்கட தெரியாதான்னு பெஞ்சு மேலே அங்க நின்னு பார்த்தா இமயமலை தெரியுமான்னு கேட்டேன் ஓங்கி ஒரு அப்பு உனக்கு மண்டையில களிமண்ணுதான் இருக்கு ஓடுறான்னு அன்னைக்கு ஓண்ட வந்து அமெரிக்காவுக்கு இன்னைக்கு கம்ப்யூட்டர் விஞ்ஞானியா வந்து இறங்கி இருக்க நம்ம நாட்டை ஒரு வல்லரசு நாடு ஆக்கி காட்டுறேன் இந்த குரலை நான் எப்பவோ கேட்டிருக்கிறேன் கொஞ்சம் பிச்சை போடுங்கயா ஐயா தருவம் போடுங்கயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பராசக்தி படத்துல சிவாஜி கணேசன் பர்மாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இறங்கின இதே குரல் தான் கேட்டுச்சு இப்போ நான் இப்போவும் இதே குரல் தான் கேட்குது இது நம்ம ஆண்டு ஆண்டிருக்கு ஒரு கட்சியாவது இந்த பிச்சை குரல் ஒழிக்க கம் பிச்சை பெருமாள் ஓ பேச்சு ஊத்தி பிச்சை எடுக்கிற அளவுக்கு உங்களை பண்ணீங்களா இந்தியாவில் இருக்கிற பணக்காரங்கள்ல இவரு ஒருத்தர் இவர் மாதிரியே கையெழுத்து போட்டு பல கோடிகளை மோசம் பண்ணுவாங்க பிச்சைக்காரன் நாயே நீ இந்த தேர்வு எடுத்தீங்கன்னா இன்னொரு தடவை தேர்வு எடுக்க போற உங்களுக்குள்ள எரடா போட்டி வேண்டி இருக்கு ஏன்டா பிச்சை எடுத்து நாட்டை கேவலப்படுத்துற பிச்சை எடுக்கிறது இந்த நாட்டுக்கு கேவலம் உனக்கு கேவலமடா சொந்தமா ஒரு தொழில் செஞ்சு நீ முன்னேறா ஐயா என் கண்ணையே நீங்க திறந்துட்டீங்க உன் கண்ணனை திண்டுக்கல்ல பூட்டாத நான் சாய் போட்டு திறந்துட்ட நான் இல்லங்க என் அறிவு கண்ணே நீங்க திறந்துட்டீங்க ஓ ஓ அறிவு டிப்போ கண்ணல கண்ணுக்குள்ள தான் வச்சிருக்கியா அடுத்த தடவை வரும்போது நீ இப்படி பார்க்க மாட்டீங்க உன்னை இப்பவே பார்க்க முடியல அடுத்த தடவை நான் பார்க்க போறேனா அது இல்லங்க ஒரு தொழில் அதிவரா பார்க்க போறீங்க போடா போ தேங்க்ஸ் ஹலோ, என்ன பயந்துக்கீங்களா முகத்தை பார்த்தாவே தெரியுது இது வெறும் இதெல்லாம் தாங்கிக்கிறதுக்கு நெஞ்சில் தில் வேணும் என்ன வேணும் தில் வேணும் இன்னொரு விஷயம் தெரியுமா ஹேக் பண்ணதா फ्रेंड्स ஆக முடியும் என்ன புரிஞ்சதா இல்லையா ஐயோ ஓகே என்ன பத்தி சொல்றேன் என் பேர் பூஜா ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறேன் லீவுக்கு வந்திருக்கேன் உங்க பக்கத்து போஷன்ல இருக்க கொஞ்சம் அதிகமா பேசுவேன் ஆமா நீங்க எப்படி என்ன பேச மாட்டீங்களா ஓகே ஓகே பேச வெச்சிட்டா போச்சு மாட்டாமியா போயிடுவீங்க பை பை

அவ உட்கார்ந்து இருந்த சீட்டு கிடைக்கிறது ஹேண்ட் பேக்ல இருந்து ஊசி நூலை எடுத்து டிச் பண்ணா காரணம் அவங்க நாட்டு பொருள் வேஸ்ட் ஆகிய கூடாது அவங்க நாட்டு மேல அவ்வளவு பற்றுதல் நம்ம ஊர்ல சினிமா தேட்டருக்கு போறானுங்க சினிமா நல்லா இல்லைன்னா உட்கார்ந்து சீட்டை கிளிக்கிறானுங்க பஸ்ல போறானுங்க கண்டக்டர் மேல போவோம்னா பஸ் சீட்டை கிளிக்கிறானுங்க நாட்டு பற்றா இது காட்டு பற்று இது யூ கண்டினியூ ராக்கிங் பாய் பாய் கிவ் மீ ஒன் பேக்கெட் ட்ரிபிள் ஃபைவ் சிகரெட் சரிங்க சார் என்ன சார் அமெரிக்கன் டாலர் கொடுக்குறீங்க நான் இப்பதான் அமெரிக்காவிலிருந்து வர்றேன்

இந்த நோட்டை எங்க அச்சடிச்ச சார் இது அடிச்சது இல்ல பிச்சை பெருமாள் கொடுத்தது பிச்சை பெருமாளா பின்ன என்ன கச்சி பெருமாளா டாய் ஏண்டா நானா கொடுத்தேன் சார் மறுபடியும் இன்டிஷண்டா பிகவ் பண்றீங்க இந்த நோட்டை கொடுத்தது பிச்சை பெருமாள் தான் ஐயோ என் பேரை மறுபடியும் ஏயா சொல்ற உங்க பேரு பிச்சை பெருமாளா ஐயா ஆமா பிச்சை பெருமாள் தான் இந்த நோட்டை கொடுத்தவன பிச்சை பெருமாள் பேச்சு குத்தி இருந்தா அப்ப இந்த நாட்டுல எத்தனை பிச்ச பெருமாள் உண்மையை ஒத்துக்கு போறியா இல்லையா

என்னைய போலீஸ் ஸ்டேஷன் தோண்டு காலத்திலிருந்து முட்டி முட்டிதான் தட்டுறீங்க அரைஞ்சு கீழே தட்டுங்க இல்ல அரை மேல தட்டுங்கயா என்ன முறைக்கிற என்ன அடிக்க முடியா அடி இந்த கொள்ள நான் அடிச்சா நீ செத்துருவேன் ஆ இது என்ன வித்யா சேஸ் மகால் கல்யாணம் மண்டபமா இப்படி வாங்க வாங்கன்னு வரவேற்பு கொடுக்குறீங்க லாக்கப் இப்படி வரவேற்காதீங்கடா ஆமா நீங்க என்ன பண்ணிட்டு உள்ள வந்தீங்க ஏ சொன்னா நீ விடுதலை வாங்கி கொடுத்துற போறியாக்கு ஆமா நீ என்ன பண்ணிட்டு உள்ள வந்த நான் தாலி எடுத்துட்டு வந்தேன் யார் தாலிய எங்க அம்மா தாலிய இது உத்தமன்டா பல பேர் ஊர் தாலி அறுத்து தான் உலையில போடுறானுங்க நீ உங்க அம்மா தாலி அறுத்து எதுல போட்ட என் காதலி கழுத்துல போட்டேன் ஆனா நாயே நாயே அம்மா தாலி அறுத்து யாராவது காதலி கழுத்துல போடுவாங்களாடா அந்த தாலிய போதெல்லாம் உமா ஞாபகம் தான்டா வரும் அப்புறம் காந்தனி எப்படா கட்டி குடிப்பேன் தாலி செண்டிமெண்ட்டையே கெடுத்துட்டியாடா இத வச்சு தாளனா தமிழ் சினிமா உலகமே வாழ்ந்துட்டு இருக்காடா பாதி அண்ணா விட்டுருங்கண்ணே யாரு ரெக்கமெண்டேஷன் தம்பி அதுதான் தானே டேய் நான் உனக்கு கண்ணனா என்ன ஜெயில வந்து பிரதர் சென்டிமெண்டா நீ நிரபராஜரி விசாரணைல தெரிஞ்சிருச்சு அதனால இன்னைக்கு உனக்கு ரிலீஸ் ஆமா இது சூப்பர் ஸ்டார் பட ரிலீஸ் எல்லாரும் ப்ளாக்குல டிக்கெட் வாங்கிட்டு வந்து என்ன கும்பல் கும்பலா பாக்க போறாங்க அட திறந்து விடுங்கப்பா என்ன

லாஸ்ட் டைம் நம்ம போலீஸ் டீமோட கிரிக்கெட் ஆடும்போது சும்மா பேக் ஃப்ரண்ட் சைடு லெஃப்ட் ரைட் மேல கீழ ஃபோர் சிக்ஸ் உங்கள மாதிரி கிரிக்கெட்டர் கூட விளையாடுறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு अंकல் பெருமை ஐயோ ஓகே अंकல் நான் பேட்டிங் பண்றேன் நீங்க bowling பண்ணுங்க ஓ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ இந்த கருமாந்திரத்தை நீயே எடுத்துக்க ஹலோ பிரதர் நீங்க பாலை கேட்ச் பண்ற ஸ்டைலே தனியா இருக்கு விட்டா ஜாண்டி ரோஸ் ஓவர் டேக் பண்ணி இருக்கு வாங்க விளையாடலாம் பிரதர் நீங்க விளையாட வர வேண்டாம் உங்க ட்ரெஸ் அம்பேர் மாதிரி இருக்கு அதுக்காகவாது வாங்க எங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கும் என்னப்பா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் நீ பேச மாட்டேங்கிற பொட்டுக்குள்ள என்னப்பா வச்சிருக்கேன்

ஒட்டிய ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போறதாடா இப்போ நாட்டிலே பெரிய பிரச்சனை பொட்டுக்குள்ள நடா வச்சிருக்கேன் என் உயிரே இருக்கு பொட்டுக்குள்ள உயிரை வச்சிட்டு நீ என்ன பொணமா நடமா சரி சரி பேசறது நேரம் இல்ல விடுங்க அட விடுங்க அட விடுடா அட விடுடா ஐயோ பொட்டி ஏங்கிட்டு விட்டுட்டு ஓடுறியா என்னைக்காவது ஒரு நாள் நீ பொட்டியை தேடிட்டு வரவடி அன்னைக்கு வச்சிருக்கற உனக்கு ஆப்பு டேய் பிச்சை பெருமாள் இங்க ஒரு பிச்சை பெருமாளா சார்

மறுபடியும் அந்த பேரை சொல்லாத ஐயோ ஆண்டரா உனக்கெல்லாம் கம்பி எண்ணனாதான் புத்தி வரும் வெயிட் என்ன சொன்னீங்க கம்பி எண்ணனாதான் புத்தி வரும் ஆஹ் ஆஹ் ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எண்ணிட்டேன் இப்ப எனக்கு புத்தி வந்துருச்சா கம்பி எண்ணனாதான் புத்தி வரும்னா அப்ப நாட்டுல கம்பி கடை வச்சிருக்கவெல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் கம்பி என்றான் அவெல்லாம் என்ன புத்தி கேட்டு போவா வர்றேன் வர்ற வர்ற இது ரொம்ப ராசையானா ரா ஜெயிலியா அது ராசி பாக்குறவர் மொட்டை பொட

மனுஷனுக்கு மிருகத்துக்கு ஒரே செல்லையா இதுகளை வேற எங்காவது புடிச்சு போடியா நாத்தம் தாங்க முடியல சரியா பரியா மனுஷன் தான் காப்பாத்திருக்க வந்த அப்ப சொன்ன பெட்டியை விடுங்க விடுங்கன்னு நீங்க விடல மாட்டிக்கிட்டீங்க ஏற்கனவே கள்ள நோட்டு கேஸ் இப்ப கஞ்சா கேஸ் லைஃப் லாங் உங்களுக்கு ஜெயில கழிதான் தச்சி நீ எந்த காலத்து ஜெயில சொல்ற பழைய ஜெயில சொல்றியா இப்ப எல்லாம் ஜெயில சூப்பர் சாப்பாடுறா அதனால தான்டா மேடையில பேசுறவங்க அடிக்கடி லாக்கப் வர்றானுங்க சரி சரி என்னால மாட்டிக்கிட்டோம் உங்களை நானே காப்பாத்து வந்திருக்கேன் இன்னைக்கு நைட்டு நம்ம ஆளுக்கு வர்றாங்க நம்ம தப்பிக்கிறோம் ஏ உன்னை நம்பலாம் எனக்கு நீங்க தான் உங்களுக்கு நான் தான்

இவர் அமெரிக்காவில் ஆயுத பயிற்சி பெற்றவர் அடா பாவிங்களா எப்படி கோருக்கிறான்னுடா டேய் டே நான் அமெரிக்காவுக்கு கம்ப்யூட்டர் கத்துக்கத்தானடா போனேன் இவரை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைப்பவர்களுக்கு ரொக்க பரிசாக ஐந்து லட்சம் அளிக்கப்படும் போச் ஊருக்குள்ள நீ எவனுமே தூங்க மாட்டான் என்ன பிடிக்கறதுனா கண்காணிப்பா இருப்பான் அதற்கு வருமானம் வரி பிடித்தமில்லை ஓ அது வேற இல்லையா அட பாவிங்களா உப்பு மிளகா புளிக்கு டாக்ஸ் பிரி பண்ணுங்கன்னா என்ன புடிக்கிறதுக்கு டாக்ஸ் பிரி பண்ணிருக்காங்க கவர்மெண்ட்க்கு எது எதுக்கு டாக்ஸ் பிரி பண்றது வியவஸ்தியா இல்லையா ஏ பிச்ச பெருமாள் காப்பாத்துற மாதிரி என்ன காப்பாத்தி வெடிகுண்டு கேஸ்ல மாட்டி ஊட்டியாடா டே பிச்ச பிடிச்ச அஞ்சு லட்சம் பிடிச்ச அஞ்சு லட்சம் ஏ எத பிடிச்ச அஞ்சு லட்சம் ஒண்ணே பிடிச்சதா அஞ்சு லட்சம் இது பாரு பிடிங்க பிடிங்க

அடுத்தபடியா நீங்க எதுல குதிக்கிறதா உத்தே சாலைல குதிக்கலாம் ரெண்டும் ஒண்ணு தான்டா என்னை திருட கூடாதே என்ன எனக்கு இந்த பாஸ்போர்ட் கிடைச்சா இந்த வீடும் தேவையில்ல நாடும் தேவையில்ல எங்க வச்ச திருட்டு சாமி என்கிட்டயே வேசமா உன் பாஸ்போர்ட் ஏன் கையில நீ வெளில ஆடே செல்ல முடியாது பல்வேரு குற்றச்சாட்டுகளின் கீழ் தேடப்பட்டு வரும் பயங்கரவாதி ராஜ்பரத் நகரத்துக்குள்ளேயே நடமாடி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளதால் போலீசார் உஷார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர் அவர் தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது ஓ மை காட் இந்த நாட்டு நன்மைக்காக அமெரிக்கா போய் கம்ப்யூட்டர் கத்திட்டு வந்த ஒரு சொறி முடிச்ச செனப் பண்ணி ஒண்ணுமே செய்யாத என்ன பல குற்றங்கள் செஞ்ச மாதிரி மாட்டி விட்டான் கேவல குழந்தைங்க சோறு திங்க மாட்டேன்னா அதுவும் வர்ற ராஜ்பரத் இதுவும் வெளியில நடமாட்டா ஆபத்து பொதுமக்களே போலீஸ் கிட்ட புடிச்சு குடுத்து பரிசு தொகையை வாங்கிட்டு போயிடுவாங்க நம்மளே சரண்டர் ஆகி நம்மளே ரிலீஸ் ஆகிருக்கும் மந்திரி இருக்கு அப்படி ஆகிட்டா இதுவரைக்கு செய்யாத தப்பு செஞ்ச தப்பு இனிமே செய்ய போற தப்பு அத்தனை அதுல அட்ஜஸ்ட் ஆகிடுமில்ல என்ன போலீஸ் நம்ம பிச்சை பிச்ச நினைச்சுட்டாரியா

ராஜ் உனக்கு ஜெயில் சாப்பாடுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு ஒரு நாள் கட்டமாடா நானே தான் ஏண்டா தான் உன் சொல்ல தாங்க முடியலனு காட்டுக்கு வந்தேன் எங்கயும் உங்க அப்ப எங்க படிவான துரோகத்துக்கு நீ எங்களுக்கு வருவா

இந்த ரெண்டு கை ரெண்டு கட்ட வரலாம் நினைச்சு கெஞ்சி ரெண்டா ஒத்துக்கிடா அன்ட்டாமே அப்படிலாம் சொல்லாதீங்க மாடி இளைச்சாலும் கொம்பு இளைக்க இல்லங்களா அடிச்சு அழைச்சு போடுவேன் வாடு தோல் இலைக்கு கொம்பு எப்படிடா இலைக்கு எத்தனை வருஷத்துக்குடா அதை சொல்லுவீங்க சரி மன்னிச்சிங்க நான் ஒன்று விட்டு உப்பு திண்ணம்ம வீட்டுக்கு கூட சோலை எடுத்து வரக்குள்ள வெளியில வச்சிருக்குது உப்பு யாரா ஒன்று அழைக்க சொல்லு சரிங்க அட்டாமே உங்களுக்கு சேதம்மா நானே திருட்டுன்னு ஒத்துக்குறேன்னு கொத்துக்கிடா நீடா சுந்தரா அட கம்முன்னு இருந்தா அப்படியே நீ தானே திருண்ண ஆமாங்க

இப்ப மட்டும் நடந்திருந்தது ராமம் போறதுக்கு காடேப்பா யார் நீங்க என்ன போய் தலைவர் இருக்கிறீங்க தலைவர் இல்லாம உங்களால வாழவே முடியாதா உங்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் இருந்திருப்பாரு அவர் எங்க